அனைவருக்கும் வணக்கம். கடகராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் ஜூலை மாதம் 3ஆம் தேதி சனி பகவான் ஓய்வெடுக்க போகும் நேரம். இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. அந்த வகையில கடகராசினியர்களுக்கு இந்த சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி நிகழக்கூடிய இக்காலகட்டங்கள்ல என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் சுக்கிரனும், மிதுனத்தில் சூரியனும் குரு பகவானும், கடகத்தில் புதனும், சிம்மத்தில் கேதுவும் செவ்வாயும், கும்பத்தில் ராகுவும், மகரத்தில் சனி பகவான் வக்ரமும் பெறுகிறாரு. இதன் காரணமாக கடகராசினியர்களுடைய வாழ்வில் இந்த சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி நிகழக்கூடிய தருணங்கள்ல குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில சனி பகவானை பொறுத்தவரை சனி பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். அந்த வகையில நவகிரகங்கள்ல கர்ம கிரகம், தொழில் கிரகம், வாழ்வில் அனைத்து விதமான நல்ல விஷயங்களையும் அளிப்பவர் சூரியனின் மகன் மந்தன் என்று அழைக்கப்படும் சனி பகவான் அழைக்கப்படுகிறாரு. சனி கிரகம் மட்டுமே ஈஸ்வர பட்டம் பெற்ற ஒரே கிரகம். இவர் மனிதர்களுக்கு மட்டுமல்லாமல் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வித கர்மாக்களுக்கும் தலைவர். நம் வாழ்வில் முக்கியமான விஷயங்களையும் ஆயுள், தொழில், கர்மா இம்மூன்றிற்கும் அதிபதி, அதாவது காரகன் சனியாவார். ஒருவருடைய ஜாதகத்தில் ஆயுள் ஸ்தானாதிபதி பலம் குன்றி இருந்தாலும் சனீஸ்வர பகவான் பலமாக இருந்தால் ஆயுள் தீர்க்கம் என்று சொல்லலாங்க. சனி பகவானுக்கு உரிய ஆதிக்கம் பெற்ற விஷயங்கள் உழைப்பு, சமூக நலம், தேச தொண்டு, புதையல், தலைமை தாங்கும் வாய்ப்பு, உலகியல் அறிவு, பல மொழிகளில் பண்டித்யம், விஞ்ஞானத்தில் தேர்ச்சி, எண்ணெய் கிணறு, பெரிய இயந்திரங்கள் போன்றவற்றிற்கு காரகத்துவம் கொடுப்பவர். கிரக வரிசையில் ஆறாவதாக வருபவர். கிழமைகளில் சனிக்கிழமைக்கு ஆதிக்கம் செலுத்துபவர். அளவின் அடிப்படையில் குருவிற்கு அடுத்த பெரிய கிரகம் சனி கிரகமாகும்.
குருவினுடைய பார்வை பலமும் சனிக்கு ஸ்தான பலமும் சொல்லப்படுகிறது. சனி எந்த ஸ்தானத்தை பார்க்கிறாரோ அந்த ஸ்தானம் சிறிது காலங்களுக்கு பிறகு பலமும் விருத்தியும் அடைகிறது. சனிக்கு 3, 7, 10 ஆகிய பார்வைகள் உள்ளன. அதாவது சனி இருக்கும் இடத்திலிருந்து 3, 7, 10 ஆகிய இடங்களை பார்வையிடுகிறார். மூன்றாம் பார்வையும் 10ஆம் பார்வையும் சிறப்பு பார்வைகளாக அமைகிறது. அந்த வகையில் சனி பகவானுடைய இந்த பெயர்ச்சியின் காரணமாக பொதுவாக ராசிகள் பெறும் பலன்களின் அளவுகள் என்ன என்று பார்க்கும்போது நன்மைகள் பெறும் ராசிகள் மிதுனம், கடகம், துலாம், மகரம். நன்மை தீமை இரண்டும் கலந்து பலன்கள் பெறும் ராசிகள் விருச்சகம், ரிஷபம். பரிகாரத்தின் மூலம் பயன்பெறும் ராசிகள் மேசம், சிம்மம், கன்னி, தனுசு, கும்பம், மீனம் ஆகும். அது மட்டுமில்லாமல் பொதுவான பரிகாரங்கள் என்ன என்று பார்க்கும்போது தினமும் விநாயகர், ஆஞ்சநேயர் வழிபாடு மேற்கொள்வது சிறந்த பலன்களை தரும். தினமும் விநாயகர் அகவல், ஹனுமன் சாலிஷா, சுந்தரகாண்டம் பாராயணம் செய்வது எண்ணற்ற நன்மைகள் பெற்று தரும். அடிக்கடி மகா கணபதி ஹோமம் அல்லது பஞ்சமுக ஆஞ்சநேயர் ஹோமம் செய்வது நிறைவான மாற்றத்தை கொடுக்கும். தினமும் முன்னோர்கள் வழிபாட்டை செய்வது, குறைந்தபட்சம் அமாவாசை தன்று முன்னோர்களை வழிபடுவது பலம் சேர்க்கும். தினமும் காகத்திற்கு சாதம் வைப்பது மிகவும் சிறப்பான பரிகாரமாக அமைகிறது. அது மட்டுமில்லாமல் கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சனி பகவானுடைய வக்ரகதியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மற்றவர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கும், மரியாதை கொடுக்கும் கடகராசி அன்பர்கள் நீங்கள் எதிலும் அறிவார்ந்து செயல்படுவீங்க. வெளிவட்டார பழக்கங்களை விரும்பும் தாங்கள் ஒரு சிறந்த பண்பாளர் ஆகுங்க. அது மட்டும் இல்லாமல் இதுவரை உங்களது அஷ்டமஸ்தானத்தில் இருக்கும் சனி பகவான் விலகி பாக்கியஸ்தானத்திற்கு செல்கிறாருங்க. மூன்றாம் பார்வையால் லாபஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையால் தைரிய வீரிய ஸ்தானத்தையும், 10ஆம் பார்வையால் ரண ருண ரோகஸ்தானத்தையும் பார்க்கிறாரு. அஷ்டம சனி விலகுவதால் மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்கி திருப்தி நிலவக்கூடிய ஒரு தருணமாதான் சனி பகவானுடைய இந்த வக்ர பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. பணவரவு எதிர்பார்த்தபடி வந்து சேருங்க. பயணங்கள் செல்ல நேரிடலாம். வாக்கு வன்மையால் எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடித்து வெற்றி காண இருக்கீங்க. புத்தி சாதுரியத்துடன் காரியங்களை செய்து மற்றவர்களுடைய பாராட்டை பெற இருக்கீங்க. எதிர்பார்த்த பணம் வரலாங்க. எதிர்ப்புகள் விலகி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. எதிர்பார்த்த பணம் வரலாம். வயிறு சம்பந்தமான தொல்லைகள் நீங்க இருக்குது.
எந்த காரியம் செய்தாலும் தாமதம் உண்டாகுங்க. எல்லாவற்றிலும் ஒரு பயம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. புதிய நபர்களின் நட்பு உண்டாக இருக்கு. வீடு வாகனம் தொடர்பான விஷயங்கள்ல கூடுதல் கவனம் தேவை. தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் விலக இருக்கு. பணியாட்கள் மூலம் காரிய அனுகூலம் உண்டாகுங்க. சரக்குகளை பாதுகாப்பாக வைப்பது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உழைப்பு அதிகரிக்கும். எந்திரங்களை இயக்குபவர்கள் கவனமாக இருப்பது நல்லது. எவ்வளவு திறமையாக செயல்பட்டாலும் மெத்தனமா போக்கு காணப்படுங்க. வியாபாரம் தொடர்பான பயணங்களை திட்டமிட்டபடி மேற்கொள்ள முடியாத நிலை உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலுவலக வேலைகளால் டென்ஷன் உண்டாகலாங்க. சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு இருக்குங்க. அது மட்டும் இல்லாம இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் குதூகலமும் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. கணவன் மனைவி இடையே இருந்த மன வருத்தம் நீங்க இருக்கு. குழந்தைகள் உங்களுடைய சொல்படி நடப்பது மனதிற்கு மகிழ்ச்சி தரும். கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசுவதன் மூலம் முக்கியமான காரியங்கள் நல்ல முடிவு எடுக்க முடியுங்க. பிள்ளைகளுடைய நலனுக்காக பாடுபட வேண்டி இருக்கும். பெண்கள் சாமர்த்தியமான பேச்சின் மூலம் எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிக்க இருக்கீங்க. வாக்குவாதங்கள், அடுத்தவர் பற்றிய விமர்சனங்களை தவிர்ப்பது மிக மிக நல்லது. விவசாயிகள் நல்ல விளைச்சலை காண இருக்கீங்க. புதிய குத்தகைகளை நாடி செல்ல இருக்கீங்க. சுப நிகழ்ச்சிகளை நடத்தி மகிழ இருக்கீங்க. வங்கி கடன்களும் கிடைக்க இருக்கு. அதே நேரம் கால்நடைகளுக்கு சற்று கூடுதலாக செலவு செய்ய நேரிடும். மற்றபடி புலி பூச்சிகளால் பயிர்களுக்கு பெரிதாக பாதிப்பு எதுவும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. நீர் ஆதாரங்களையும் பெருக்கிக் கொள்ளலாம். அரசியல்வாதிகள் மேலிடத்தின் ஆதரவை பெற இருக்கீங்க. ஆனால் அதன் மூலம் அதன் பலங்களையும் சிறு குறுக்கீடுகள் தோன்றுங்க. எனினும் மனம் தளராமல் எதிரிகளை சமாளிக்கும் ஆற்றல் பெறக்கூடிய ஒரு தருணமாகும் இந்த சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. புதிய பொறுப்புகளையும் பெற இருக்கீங்க. பயணங்களால் நன்மைகள் உண்டாக இருக்கு. எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. கலைத்துறையினருக்கு நன்மைகள் கிடைக்க இருக்கு. வேலை நிமித்தமாக வெளிநாட்டிற்கு பயணம் செல்ல வேண்டி வெளிநாடுக்கு சென்று வர வேண்டி வரலாம் என்பதையும் கிரக நிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்குது. அந்த வகையில கடகராசனையர்களுக்கு சனி பகவானுடைய இந்த பெயர்ச்சியின் காரணமாக கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது, முடிந்தால் திங்களூர் சென்று தரிசனம் செய்துவிட்டு வாங்க. இல்லைன்னா வேப்பிலையை அருகில் இருக்கும் புற்றம்மன் கோவிலுக்கு அர்ப்பணித்து அர்ச்சனை செய்து வாங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.